ஹாய், இன்றைக்கி Ragavi Samayalஇல் நம்ம சிகப்பரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கோம். அது வச்சு எப்படி பலகாரம் செய்யலான்னு பார்க்கலாம் பாருங்கள். இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ அதை எடுத்து மாவில் சேர்த்துக்கலாம். மாவில் போட்டு கலக்கி ஒரு பலகார சட்டி எடுத்து அதை ஹீட் பண்ணி அதில் எண்ணெய் விட்டு நம்ம சுவையான பலகாரம் இப்போ செய்ய போகிறோம் பாருங்கள். எண்ணெய் விட்டு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பலகார சட்டியில் விட்டுக்கலாம். வச்சு அடுத்து அப்புறம் வெந்துருச்சு. திருப்பி விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா பொன்னிறமாக செவக்கிற வரைக்கும் வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு சுவையான பலகாரம் ரெடி. இன்றைக்கி Ragavi Samayalஇல் பலகாரம். Thank you.